ஓம் ஆதித்யாயச சோமாய மங்களாய புதாட்ச குரு சுக்கிர சனி அம்ச ராகுவே கேதுவே நமக. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி, பாரம்பரிய ஜோதிடர் மற்றும் திருமண பொருத்த நிபுணர். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் கொடுத்து ஆல் ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ரெகுலர் பதிவுகள் உடனடியாக உங்கள் கவனத்திற்கு வரும். நம்ம சேனலை தொடர்ந்து நிறையா பெயர்ச்சி பலன்கள் பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அதன் வரிசையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது அக்டோபர் மாத பலன்கள். சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னத்திற்கு என்ன மாதிரியான கிரக சேர்க்கைகள், கிரக அடைவுகள் இருக்குது, எதிர்வரக்கூடிய இந்த ஒரு மாத காலங்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். சிம்மத்தை பொறுத்தவரையும் ராசிக்கு ரெண்டாம் பாவகத்திலே சந்திரன், கேது, புதன் பகவான் இருக்காரு. அது போக சூரிய பகவான் இருக்காரு. ராசிக்கு மூணாம் அதிபதியான தைரிய ஸ்தானாதிபதி சுக்கிரன் அங்கேயே இருக்காரு. அதே போல் ராசிக்கு ஆறாம் இடத்துல சனீஸ்வர பகவான் வக்ரம் அடைஞ்சிருக்காரு. ராசிக்கு ஏழாம் பாவகத்துல ராகு, ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துல குரு பகவான், ராசிக்கு பத்துல செவ்வாய் திக்பலம் பெற்றிருக்கிறார். அதே போல பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதிக்கு மேல புதன் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ராசிக்கு ரெண்டாம் இடத்துலையுமே, அதே போல சுக்கிர பகவான் விருச்சிகத்துக்கும் பயிற்சி அடைய போறார். சூரியனும் பார்த்தீங்கன்னா பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதிக்கு மேல ரெண்டாம் இடத்துல வந்து நீசம் அடைய போறார். முதல்ல சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னம், காலபுருஷனுக்கு அஞ்சாவது வீடு. அஞ்சாம் வீடு அப்படிங்கும்போது நிறைய எண்ணங்கள், கனவு, கற்பனை, ஆசைகள் எல்லாமே அதிகமாக இருக்கக்கூடிய வீடு. அப்போ சிம்மம் அப்படின்னாவே ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு, எந்த ஒரு விஷயத்தையுமே அணுகுமுறை வந்து பார்த்திங்கன்னா எல்லோருக்கும் சமமாக பார்க்கக்கூடிய அணுகுமுறை, ஒரு ஒரு விஷயத்துலையும் நேர்மை அதிகமாக புலப்படும். இந்த இடத்துல இந்த நேரத்தில் இதை முடிச்சு கொடுத்துட்டோம் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்தாங்கன்னா அதுக்காக கடுமையாக போராடக்கூடிய நபர்கள். சின்ன வயதுல வந்து பார்த்திங்கன்னா நம்ம எவ்வளோ ஒரு தாழ்மையான குடும்பத்தில் பிறந்திருந்தாலுமே அந்த எண்ணங்கள், நம்ம இப்படி உயர்வாக இருக்கணும், உயர்வாக வரணும், இப்படி கார் வாங்கணும், இப்படி இடம் வாங்கணும், இப்படி வீடு வாங்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள், ஆசைகள் இருந்துகிட்டே இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்கும். அதே போல் சிம்மம் அப்படிங்கிறது டாமினன்ட். மற்றவங்கள வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயம் சரி அப்படின்னு சொல்கிற அளவுக்கு விடவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு நீங்கள் பண்ணுற முடிவு எல்லாமே எப்பவுமே சரியாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி டாமினன்ட் கேரக்டரும் கொடுக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கொடுக்கும். இன்னைக்கு அப்படி தைரியமாக இருக்கக்கூடிய சிம்மத்தை ராசிக்கு ஏழாம் பார்வையாக ராசியை பார்க்குறாரு சனீஸ்வர பகவான், வக்ரம் பெற்று பார்க்குறாரு. எப்படி கடகத்துக்கு அஷ்டம சனியும் அதற்கு இணையான பலன்களை கொடுப்பாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த அளவுக்கு மன அழுத்தத்தையும் மன தடுமாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பாரு சனீஸ்வர பகவான். எங்கே பார்த்தாலும் சரி அவர் வந்து இந்த ராசிக்கு ஆறு மற்றும் ஏழாம் அதிபதியாகி இப்படி ராசியை பார்க்கறதுனால எந்த பக்கம் போனாலுமே ஒரு வேலையை முடிக்க முடியாமல் தொடர்ந்து தடுமாற்றமும் தடமாற்றமும் ஏற்பட்டிருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஏற்பட்டிருக்கு. நிறையா மன அலைச்சல், மன உளைச்சலும் கூட. ஒரு விஷயத்தை நான் அழைச்சிட்டே இருக்கேன், நான் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கவே மாட்டேங்குதுனால ரொம்ப அலைச்சலாக இருக்குது எனக்கு, திருப்பி விட்டுடலாமா வேண்டாமா அப்படிங்கிற கூட ஒரு சுச்சுவேஷனை ஏற்படுது அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சு கொடுக்கும். ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்துல கடனோ கடன், கடன் வாங்காமல் இருக்க முடியாத எண்ணத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஏதாவது பண்ணி அந்த கடனை வந்து பார்த்திங்கன்னா கட்டி அந்த தொழிலை நம்ம காப்பாற்றிக்கணும் அப்படிங்கிற நிறைய போராட்டங்கள் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சிம்மத்தை பொறுத்தவரையும் அந்த போராட்டங்கள் தான் ரொம்ப ரொம்ப அதிகமாகவே போயிட்டுருக்கு. என்ன நினைக்கிறோமோ என்ன பேசுகிறோமோ அது கிடைக்காம தொடர்ந்து மனக்குழப்பம், தடுமாற்றம். ரெண்டாவது யார் யாரெல்லாம் நமக்கு வந்து அட்வைஸ் பண்ணக்கூடாதோ அவங்கெல்லாம் வந்து நம்மளை வந்து இகழ்ந்து பேசுறது, அட்வைஸ் பண்ணுற மாதிரியான சுச்சுவேஷன்லாம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. நிறையா திடீர் அதிர்ஷ்டத்தை எண்ணி எண்ணி நிறையா பணத்தையும் விடக்கூடிய ஒரு சுச்சுவேஷனும் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. நிறைய விஷயங்கள் சாதிக்க முடியல. ஏன்னா சனீஸ்வர பகவான் எங்கே பார்த்தாலுமே மட்டுப்படுத்துவார், அப்போ தாமதப்படுத்துவார். அப்போ சனி பகவான் ராசியை பார்க்கறனால உங்களோட முயற்சிகள் எல்லாமே கடுமையாக தாமதமாகும். யார் யார்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா மதிப்பு கௌரவம் வைத்து இத்தனை நாளாக பேசி பழகிட்டு இருந்தீங்களோ அவங்க எல்லாருமே உங்களுக்கு அகெயின்ஸ்டாக திரும்புறத பார்க்கலாம். அது இல்லாமல் உங்கள் மேலே நிறைய பழிகளும் கூட விழுகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சிம்மத்தை பொறுத்தவரை நிறைய பழிகளும் விழுந்திருக்கு. இதெல்லாமே நீங்கள் கடந்து வந்த பாதைகள். இனி எப்படி இருக்க போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் ரெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கிறது ஒரு யோகம். அப்போ பொருளாதாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு உயர்வான நிலைக்கு போகக்கூடிய சுச்சுவேஷனை கொடுக்குமா? தொடர்ந்து முயற்சி பண்ணிகிட்டே இருக்கிற வருமானத்தில் வந்து பார்த்திங்கன்னா தொய்வு தான் இருக்குது, ஒரு பெரிய அளவுக்கு வருமானம் வரல, நான் நிறைய எஃபர்ட்ஸ் போடுறேன், அதற்குண்டான வருமானம் வரல அப்படின்னு நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் வருமானம் சம்மந்தப்பட்ட வேலைகளுக்கு ஒரு நல்ல ஒரு யோகமாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். அதே போல் சூரிய பகவான் வந்து மூணாம் இடத்துல நீசமாகறாருன்னு நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. சுக்கிர பகவான் நாலில் திக்பலம் பெறாரு. உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல திக்பலம் பெறப்ப முதல் தர என்ன யோகம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ரொம்ப வருடங்களாக வந்து பார்த்திங்கன்னா வீடு வாங்கணும்னு என்னுடைய கனவு, கற்பனை, ஆசைகள் எல்லாமே அதிகமாக இருக்குது. எனக்கு பிடிச்ச இடம், நாங்கள் இருக்கிற இடத்துலையே ஒரு இடத்த வாங்கி ஒரு வீடு கட்டணும். ஏன்னா அதோட இட மதிப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது, எங்களால் வாங்க முடியுமா முடியாதா அப்படிங்கிற கவலையில் இருக்குது. வீடு இருக்கும்போது, அதாவது சொந்தமாக வீடு இருக்கும்போது நிறைய பக்கம் வந்து நாங்கள் அசால்ட்டாக வீடு இடம் வந்துச்சு, நாங்கள் அசால்ட்டாக வாங்காம விட்டுட்டோம். இனி வரக்கூடிய காலங்கள் எங்களால் வாடகை வீட்டில் வசிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வீடு வாங்குவதற்கு இது ஒரு நல்ல நேரமாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். இத்தனை நாள் முயற்சி பண்ணாமல் இனி வரக்கூடிய காலம் சுக்கிரன் பகவான் நாலில் திக் பலம் பெறும்போது முயற்சி பண்ணி நிச்சயமாக நடக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனை ஏற்படுத்தி கொடுப்பாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல் ரெண்டாம் அதிபதி நல்ல பலமாக இருக்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள், இந்த பெரிய ரிஸ்கெல்லாம் எடுக்கலாமா இந்த காலத்தில், அப்படி எடுத்தால் எனக்கு பணம் வருமா அப்படின்னு கேட்கக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே இந்த கோச்சார காலங்கள் உங்களுக்கு சட்டத்திற்கு புறம்பான தொழில்களை தவிர மற்ற எந்த தொழில் செஞ்சீங்கனாலுமே நிச்சயமா ஒரு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். பெரிய முயற்சிகள் எல்லாமே இத்தனை நாளாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஸ்ட்ரகிள் ஆகி ஓகே ஆயிருந்திருக்கும். இனி வரக்கூடிய காலங்கள் மொத்தமாகவே வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஒரே முதல் ஸ்டார்ட்லேயே வந்து எனக்கு முடிஞ்சிருச்சு ஒரு பிரச்சனைகள், அந்த அந்த முடிவுனால வந்து நான் நிறையா பணம் வருது எனக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த கோச்சார காலங்கள் சப்போர்ட் பண்ணும். ரெண்டாவது இடமாற்றம், வேலையில் வந்து எனக்கு எனக்கு போதுமான அளவுக்கு சம்பளம் வரவே இல்லை. ஏன்னா சிம்மத்தை பொறுத்தவரை சம்பளம் மெயினாக எதிர்பார்ப்பாங்க. அந்த இடத்துல குவாலிட்டியாக இருக்கணும், நமக்கு மதிப்பு மரியாதை வேணும் அப்படிங்கிறத நினைப்பாங்க. ஆனால் இந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா மாறலாமா வேண்டாமா, போகிற இடம் எப்படி இருக்கும், நமக்கு பிடிக்குமா அப்படிங்கிற மாதிரி நிறைய மனக்கவலைகளும் குழப்பங்களும் இருக்கும். அதே போல் வேலை வாய்ப்பு, இப்போ என்னுடைய பையன் படிச்சிருக்கான், என்னுடைய பொண்ணு படிச்சிருக்கு, கிட்டத்தட்ட அவங்க தலை தூக்குனாங்கன்னா எங்களுடைய குடும்பம் ஒரு தடவை ஓரளவுக்கு பொருளாதாரத்தில் ஒரு நல்ல யோகத்தை எட்டிரும். இனி வரக்கூடிய காலங்கள் இதெல்லாமே எனக்கு சப்போர்ட் பண்ணுமா அப்படின்னு கேட்கக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே இந்த கோச்சார காலங்கள் உங்களுக்கு வேலை சம்பந்தப்பட்ட இடமாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலமாக இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். தூண்டி விட்டு சாதிக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனையும் ஏற்படுத்தி கொடுப்பார். என்னதான் சனி பகவான் வக்ரம் பெற்று இருந்தாலும் உங்களுக்கு வேலை பளுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாகவே இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். அதை தவிர்த்து வந்து பார்த்திங்கன்னா திருமண வாழ்வை ரெண்டு எட்டில் வந்து ராகு கேது சம்மந்தப்படும் போது உங்களுடைய பிறந்த கால ஜாதகத்திலே ரெண்டு எட்டில் ராகு கேது இருக்குது. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா சொல்லிகிட்டே இருக்கிறோம், வரன்கள் ஓகே ஆக மாட்டேங்குது, ஏதாவது சொல்லி சொல்லி தள்ளி தள்ளிட்டே போகுது. இனிமேலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி முடியுமா அப்படின்னு கேட்கக்கூடிய நபர்களுக்கு அடுத்த வருடங்கள் மார்ச் மாதம் வரை உங்களுக்கு கல்யாண யோகம் இருக்குது. ஏன்னா ராகுவும் கேதுவும் அஷ்டம அஷ்டமஸ்தானத்தில் இருந்தாலும் திருமண யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பார். இத்தனை நாளாக டிலே ஆகிட்டு இருந்த திருமணம், ஒரு தோஷத்தினால டிலே ஆகிட்டு இருந்த திருமணம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை இருந்தாலும் அடுத்த ஸ்டேஜுக்கு போகாமல் பார்த்துட்டு இருக்கக்கூடிய திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இனி வரக்கூடிய காலங்கள் சுமூகமாக நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். நிறைய மன உளைச்சல்ல இருந்து வெளியே மீண்டு வந்து யாரோ என்னமோ பண்ணிட்டு போறாங்க, நம்ம நம்மளுடைய வேலையை பார்க்கலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி ஃபுல்லாவே அடுத்தவங்க அப்படி சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு நீங்க எண்ணவே மாட்டீங்கன்னா இந்த ஒரு காலம் காலமா உங்களுக்குள்ளேயே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்படி நம்ம மாறிட்டோமே, இப்படி நமக்கு ஆயிடுச்சு, நம்ம நம்ம வந்து உயர்த்தி விட்டவங்களே இன்னைக்கு உயர்ந்து நம்ம அதே அளவுக்கு நிற்கிற அளவுக்கு ஒரு சூழ்நிலையை ஆண்டவன் ஏற்படுத்தி கொடுத்துட்டாரே, நம்மளோட முன்னேற்றம் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியா இருக்கே அப்படின்னு நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் முன்னேற்றத்துக்கு உண்டான காலமாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பா இருக்கும். முன்னேற்றம், பதவி, அங்கீகாரம், பண பிரச்சனைகள் எல்லாமே குறைஞ்சு இனி வரக்கூடிய காலங்கள் எதிர்பார்ப்புகள் நிறைவேறுவதற்கும் துன்பம் குறையிறதுக்கும் பிரச்சனைகள் இருந்தெல்லாமே விடுபடுறதுக்கும் வாழ்க்கையில ஒரு ஏற்றத்தை சந்திக்கிறதுக்கும் இது ஒரு நல்ல கோச்சார காலமாக கண்டிப்பாக இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கும். இப்போ நீங்கள் கேட்டு செஞ்சுட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். நாற்பதுலேருந்து அறுபது சதவீதம் மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம எடுத்து தசாபுத்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில் பலன்கள் கூடவோ குறையவோ செய்யும் அப்படிங்கிறதுல ஒருபோதும் மாற்றம் இல்லைங்க. தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டால் கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்கள் எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமாக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.